வணக்கம். குக்கரில் கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் அளவு தண்ணி விட்டுக்கணும். மஞ்சள் பொடி, பாசிப்பருப்பு வாஷ் பண்ணது 2 ஸ்பூன் அளவு, நறுக்கின வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, ஃப்ரெஷ்ஷான தோல் உரித்த பட்டாணி, கோஸ் 1/4 கிலோ, உப்பு கொஞ்சமாக தேவைக்கேற்ப சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி 2 விசில் வேக வச்சிருக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய், கடுகு, கடுகு பொரிஞ்சதும் நறுக்கிற பெரிய வெங்காயம் 1, பெரிய வெங்காயம் லேசாக வதங்கினதும் சின்ன வெங்காயம் கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் பாதி வதங்கினா முழு அளவு பூண்டு தோல் உரிச்சது, பூண்டு வதங்கினதும் கைப்பிடி அளவு பச்சை ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய். 5 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கினா கசப்பு தெரியாது. நறுக்கின தக்காளி 2. சுண்டைக்காய் மாதிரி ஒயிட் கலரில் மேலே வரும்போது நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் மஞ்சள் பொடி, சிகப்பு மிளகாய் பொடி, தனியா பொடி, வீட்டு குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. எண்ணெயில் லேசாக வதங்கினதும் எலுமிச்சம்பழம் அளவு சைஸில் திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் புளிக்கரைசல் ஒரு 2 டம்ளர் அளவு மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசம் போக சுருண்டு வர அளவு கொதிக்க விடணும். வேக வச்ச கோஸ் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம் ஒரு சிட்டிகை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்சு பருப்பு செவந்ததும் வேக வச்ச கோஸை சேர்க்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து இறக்கிடலாம். பச்சை மிளகாய் மட்டும் ரிமூவ் பண்ணிடலாம். மறு அடுப்பில் குழம்பு கொச்சிருக்கு, கொத்தமல்லி எல்லாம் தூவலாம். குழம்பு இந்தளவு திக்காக சுருண்டு வந்தோடனே இறக்கிடலாம். மழை காலத்தில் சூடான சாதத்தோட இந்த குழம்பு கொஞ்சமாக கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சுண்டைக்காவை 3 விதமாக செய்யலாம். ஒன்று இடித்து போடலாம், இன்னொன்று அது கத்தியில் கீறி போடலாம். பேச்சுலர்ஸாக இருந்தால் கட் பண்ணாமல் கூட அப்படியே செய்யலாம். சுண்டைக்காய் வத்த குழம்பு, கோஸ் கூட்டு.